ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக் பார்க்கலாமாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த ரெண்டு நேந்திர வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதை வந்து இட்லி பானையில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மேஷர் அப்படி இல்லைன்னா கரண்டி அந்த மாதிரி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மசித்த வாழைப்பழத்தை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ண போகிறோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், நாட்டு சக்கரை மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நெய் விட்டு வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இன்னுமே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து பூரணம் வைப்பல அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வேக வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.